வேதமனைத்துக்கும் வித்தாகும் கோத தமிழ் ஐயைந்து மைந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பதும் வம்புன்னு சொல்லுகிறார்கள். இவ்வையகத்திலே நாம் இருக்கும் பயன் பெற வேண்டுமென்னால் இந்த முப்பது பாசுரங்களுடைய சாரார்த்தங்களை தெரிந்து கொள்ள வேண்டும். அதில் இன்னைக்கு நாம பார்க்க வேண்டியது பதிமூன்றாவது பாசுரத்தின் பொருளை. இன்றைய நாட்பாசுரம் பதிமூன்றாவது பாசுரம். இப்பாசுரத்தாலும் ஒரு பெண்ணை ஆண்டாள் எழுப்புகிறாள். புள்ளின்வாய் கீண்டானை பொல்லாவரக்கனை கிள்ளிக் களைந்தானை கீர்த்திம பாடிப்போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவை களம்புக்கார். வெள்ளி எழுந்து வியாழன் உறங்கித்து புள்ளும் சிலம்பினகான் போதரிக் கண்ணினாய் குள்ளக்குளிரக் குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளன் தவிர்ந்து கல என்ன ஆண்டாள் பிரார்த்திக்கிற பாசுரம். உன் கள்ளன்மையை விட்டுட்டு, உன் திருட்டுத்தனத்தை விட்டுட்டு எங்கள் கோஷ்டியிலே சேர் என்று கூப்பிடுகிறாள். கள்ளன் தவிர்ந்து கலாங்கிறதுனாலே அவளுக்கு ஏதோ கள்ளத்தனம் உண்டுன்னு அர்த்தம் அல்ல. யாருடைய சொத்தையும் அவ எடுத்துன்னு போயிடல. ஆனால் கள்ளம் தவிர்னு ஏன் சொல்லுகிறார்கள் என்னால், கள்ளன்மையாவது எல்லாரோடையும் சேர்ந்து அனுபவிக்க வேண்டிய பெருமானை விட்டுட்டு தான் மட்டும் தனித்து அனுபவிக்கிறாளோ இல்லையோ, அதுவே கள்ளன்மை. பகவானுக்கும் ஒரு கள்ளன்மை உண்டு. நாமும் கள்ளர்கள், அவனும் கள்ளன். நாம் கள்ளர்கள், கூட்டத்தோட அடியார்களோட சேர்ந்து அனுபவிக்க வேண்டியது நமக்கு ஸ்வரூபத்துக்கு ஏத்தது, அதான் நியாயம். அதை விட்டுட்டு தனித்து தனித்துன்னு சொன்னோம்னால் அது கள்ளன்மை. பகவானுக்கு இருக்கிற கள்ளத்தனம் எல்லாருக்கும் தரிசனம் கொடுக்கறது நேர்மை. அதை விட்டுட்டு சில பேருக்கு கொடுக்கேன் கொடுக்க மாட்டேங்கிறாரோ இல்லையோ, அது அவருக்கு கள்ளத்தனம். ஆக ரெண்டு பேருக்கும் கள்ளத்தனம் கூடாது. கலப்போம்னு ஆண்டாள் பிரார்த்திக்கிறது இப்பாசுரம். புள்ளின் வாய் கீண்டான், புல்லென்று பறவை, புள்ளின் வாய் பறவ உருவத்திலே வந்த கள்ளவசுரனாகிற பகாசுரன் ஒரு கொக்கு வடிவத்திலே வந்தான். புள்ளின் வாய் கீண்டான். அந்த கொக்கு வடிவ பகாசுரனை கிழிச்சுட்டான். வாய் கீண்டானை பொல்லாவரக்கனை கிள்ளி களைந்தானை. புள்ளின் வாய் கீண்டானைங்கிறதுனால கிருஷ்ண சேஷ்டிதத்தை ஞாபகப்படுத்துகிறார். பொல்லாவரக்கனை கிள்ளி களைந்தானே பொல்லாத வரக்கனாய் ராமனும் சீதையும் சேர்ந்திருக்கும் போது சீதையை பிரித்த பொல்லாங்கு படைத்த அரக்கன் ராவணன். பொல்லா வரக்கனை கிள்ளி களைந்தானே ராவணனை அவலீலையாக கொன்று முடித்த ராமன். ஆக கீழே கிருஷ்ண சேஷ்டிதம், அடுத்து ஸ்ரீ ராமசேஷ்டிதம். கண்ணனையும் பாட வந்தோம், ராமனையும் பாட வந்தோம். இதை சொன்னத்துக்கு ரொம்ப தைரியம் வேணும். கோகுலத்தில் போய் உட்கார்ந்துண்டு ராமச்சரித்திரம் பாட வந்தோம்னு சொன்னால் ஊர்க்காரர்களுக்கு கோபம் வராது இருக்கணும் இல்லையும். திருவரங்கத்தில் போய் திருவேங்கடத்து பெருமை பேசுறதுக்கு பயமாக இருக்கும். திருவேங்கடத்தில் போய் திருவரங்கத்து பெருமை பேசுறதுக்கு பயமாக இருக்கும். அயோத்தியில் போய் கிருஷ்ண வைபவம் பேசுறதுக்கு பயமாக இருக்கும். கோகுலத்தில் போய் ராம வைபவம் பேசுவதற்கும் பயமாக இருக்கும்.
ஆனால் இந்த இடத்துல ரொம்ப தைரியமா ஆண்டாள் பாடிவிட்டாள். புள்ளின் வாய் கீண்டானை பொல்லாவரக்கனை கிள்ளி களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய், ராமனுடைய வீரத்துக்கு ஸ்தோத்திரம் பண்ணி போய். கீர்த்தனை பாடுறதுங்கிறது ஸ்தோத்திரம் பண்ணுது. கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவை களம்புக்கார். இனி மார்கழி நோன்புக்கு நாழி ஏறிண்டே போறது இல்லையோ. ஏற்கனவேனா கிளம்பரச்சே முதல் பாசரம் இருந்தது. இப்போ இன்னும் எட்டு ஒன்பது பாசரம் முடிய போகிற சமயத்தில் கிட்டக்க போயாச்சு. அதனால பிள்ளைகள் எல்லாரும் பாவை களம்புக்கார். பாவைக்களம்ங்கிறது நோன்பு நோற்பதற்குண்டான ஸ்தலம். அந்த இடத்துக்கு எல்லாரும் வந்துட்டார்கள். இன்னும் கொஞ்ச தூரம்தான், அதற்குள்ள ஒன்னை கூட்டின்னு போகலாமேங்கிறதுக்காக வந்தோம். பிள்ளைகள் எல்லாரும் பாவை களம்புக்கார். உள்ளே இருக்கிற உடனே அடையாளம் உண்டா? விடிந்ததுன்னு சொல்லுகிறீர்களே, ஏதேனும் அடையாளம் இருந்தால் சொல்லுங்கோள்னு வினவ வெளியில இருக்கிறவா பதில் சொல்றா. வெள்ளி எழுந்து வியாழன் உறங்கித்து. வெள்ளி சுக்கிரன் எழுந்தான், வியாழன் குரு வீழ்ந்தான். குரு வீழ்ந்து சுக்கிரன் எழுந்தா விடிந்ததற்கு அடையாளம். வெள்ளி எழுந்து வியாழன் உறங்கித்து புல் பள்ளி கிடத்தியோ, நீ இன்னும் உள்ளே கிடந்து உறங்கலாமா? புள்ளும் சிலம்பினகான். மறுபடியும் ஆறாவது பாசுரத்தினுடைய அதே அடையாளம் இந்த பாசுரத்துல வருது. புள்ளின் வாய் கீண்டானை பொல்லாவரக்கன கிள்ளிக்களைந்தானை கீர்த்திம பாடிப்போய் பிள்ளைகளெல்லாரும் பாவை கிளம்புக்கார் வெள்ளி எழுந்து வியாழன் உறங்கித்து. ஒரு அடையாளத்தை இந்த பெண்ணு சொல்லி முடிச்சா. வெள்ளி எழுந்தது வியாழன் விழுந்ததுன்னுட்டு. ஆனா உள்ளே இருக்கிறவளுக்கு அது ஏற்புடையதா இல்லை. வேற ஏதேனும் அடையாளம் இருந்தால் சொல்லுங்கோள் என்று கேட்டாள். மறுபடியும் சொல்றா, புள்ளும் சிலம்பினகான், பட்சிகள்லாம் சத்தம் போடுறதே. இதைத்தான் ஆறாம் பாட்டிலே சொல்லியாச்சே. இத்தனை நாள் கழிச்சும் பட்சி சத்தம் போட்டுட்டே இருக்குமா? ஏற்கனவே பட்சி சப்தத்துக்கு அதை ஒரு அடையாளமா சொல்லிவிட்டாள். இப்பவும் அதே பட்சிகள்லாம் நாதம் எழுப்புமா எனில், அது கூட்டை விட்டு கிளம்புறதுக்கு முன்னாடி ஆணும் பெண்ணுமான பறவைகள் ஒண்ணுக்கொண்ணு பேசிக்கொள்ளுகிற பட்சிநாதம் ஆறாம் பாட்டில் இருக்கிற புள்ளும் சிலம்பினகான். அது இன்னும் கிளம்பவே இல்லை, எற தேட போகவே இல்லை. நாள் முழுக்க தன் பேடையை விட்டு பிரிஞ்சிருக்கணுமேங்கிற ஆற்றாமை, அதை தணிச்சுக்கிறதுக்காக ஆந்தனையும் பேசிட்டு போவோம்னு பேசின்னு இருக்கு. மரக்கலத்திலே வியாபாரத்துக்காக செல்லும் அவர்கள் மூணு மாசம் நாலு மாசம் கப்பல்ல போகணும்னால் அதற்கு வேண்டி ஆகாரத்தை கப்பல்ல ஏத்தின்னு கிளம்புவாளோ இல்லையோ, அதை போல இந்த பட்சிகள்லாம் நாம இனி நாள் முழுக்க என் பேடையை விட்டு பிரிஞ்சிருக்க போறேன், ஆகாரமே இல்லை, பேச்சு தான் ஆகாரம்னு வச்சுங்கோ, அது இல்லை, ஆகையாலே நாள் முழுக்க வேண்டிய ஆகாரத்தை கார்த்தாலேயே பேசிட்டு புறப்பட்டு போடுவோம் அப்படிங்கிறதுக்காக உள்ளுக்குள்ளேயே பேசினது ஆறாம் பாட்டில் புள்ளும் சிலம்பினகான். ஆனா இந்த பாசுரத்துல பக்ஷி சப்தம் கூட்டில் இருக்கிற பறவையை பத்தி அல்ல. இப்ப கூட்டிலிருந்து பேசி முடிச்சுட்டு பறந்து ஆகாயத்துல ஆண் குருவிகள் அத்தனை எற தேடி ஓடின்னு இருக்கோ இல்லையோ, அப்ப எந்த வழியில் போகலாம் இங்கு என்று இன்னைக்கு எங்கு எற தேடலாம்னு பேசிக்கும் இல்லையோ, அந்த சப்தத்தை தான் பதிமூணாவது பாசுரத்திலே அடையாளமாக சொல்லுகிறாள். அப்படின்னா காலத்துல வேறுபாடும் கிடைச்சிரும். ஏன்னா கூட்டுக்குள்ள பேசின்னு இருக்கிறச்சே அஞ்சு மணின்னு வச்சுங்க, கூட்டை விட்டு ஆகாயத்துல பறந்தா சூரியோதயம் கிட்டக்க நெருங்கிறதுன்னு அர்த்தம்.
புள்ளும் சிலம்பினகான் போதரி கண்ணினாய். ஆகையாலே பட்சிகள் ஆகாயத்திலே சத்தமிடுறது உன் காதுல விழட்டும். கூட்டில் இருக்கிற பட்சிநாதத்தை வச்சே ஊத்தி எழுப்பிட்டோம். ஆகாயத்துல பறந்துட்டு இருக்கிற பட்சிநாதத்தை வச்சு நீ எழுந்திருந்து வர வேண்டாமா? இன்னும் நேரமாகி விட்டது. போது அரிக்கண்ணினாய். போது புஷ்பம், அரி அதன் அழகை அபரி அபகரிக்கக்கூடிய, கண்ணினாய் கண்ணழகு படைத்தவள். புஷ்பத்தினுடைய அழகக்கூட தோக்கடிச்சிடக்கூடிய கண்ணழகு படைத்தவளே போதரி கண்ணினாய். இல்லைன்னா இன்னொன்று அர்த்தம், போது சஞ்சரிக்கிற, இப்படி அப்படி உலாவிக் கொண்டிருக்கிற, அரி மான், உலாவிக் கொண்டிருக்கிற மானின் கண்ணழகையும் தோற்கடிக்கக்கூடியவளே போதரி கண்ணினாய். இப்படி ரெண்டு அர்த்தம் சாதித்தார்கள். போதரி கண்ணினாய் குள்ள குளிர குடைந்து நீராடாதே. ஆக புள்ளும் சிலம்பினகான் புள்ளும் சிலம்பின பட்சிகள்லாம் சப்தித்தன. போதரி கண்ணினாய் குள்ள குளிர குடந்து நீராடாதே. நீயே தீர்த்தமாடி கொண்டிருந்தாள். குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால். இந்த பாசுரத்தை பார்க்கும்போது முன்னாடி சில அடையாளங்களோட தொடங்கினா, நடுவுலே ஒரு அடையாளம் வச்சிருக்கா. புள்ளிம்வாய்கிண்டான பொல்லாவரக்கனை கிள்ளிக் கிளந்தானை கீர்த்திம பாடிப்போய் பிள்ளைகளெல்லாரும் பாவைக்கிளம்புக்கார் வெள்ளி எழுந்து வியாழனுறங்கித்து புள்ளும் சிலம்பினகான் போதரி கண்ணினாய் குள்ள குளிரக் குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ. நீராடாதே பள்ளி கிடத்தியோன்னால் எங்களோட சேர்ந்து குள்ள குளிர குடைந்து நீராடாமல் படுத்து தூங்கி இருக்கிறாயா? பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால். கள்ளன் தவிர்ந்து கல, உன்னுடைய கள்ளன்மை தவிர்ந்து எங்களோடே தேர்ந்து பகவானை சேவிப்பதற்கு வா, அவன் நாமங்களை பாடுவதற்காகவா, நோன்பு நோற்பதற்கு வா என்ன அழைக்கிற பாசுரம் பதிமூணாவது பாசுரம். இந்த பாசுரத்துக்கு தமிழ் மட்டும் தெரிந்தோர்களும் சில அர்த்தம் சொல்றது உண்டு. புள்ளின் வாய் கீண்டானேன்னா பகாசுரனை கொன்றவனை கிருஷ்ண சரித்திரம். பொல்லாவரக்கனை கிள்ளி கிளைந்தானேன்னால் ராவணனை கொன்ற ராமச்சரித்திரம். இல்லை அப்படி வச்சுக்க வேண்டாம், கண்ணனை பாடவே இல்லை, ராமனை மட்டுமே தான் பாடியிருக்காருனார் ஒருத்தர். இல்லையே புள்ளின் வாய் கீண்டான இருக்கே, அதில் பகாசுரனைத்தானே கொன்றார்னால் புள்ளுன்னா ஜடாயுன்னு வச்சுப்போம். புள்ளின் வாய் கீண்டான் ஜடாயுங்கிற பறவையை கொன்று முறித்தவன் ராவணன். அப்போ மேலே இருக்கிற சொல்லுக்கு கீழே இருக்கிற சொல்லு அடமொழி ஆயிடும். புள்ளின் வாய் கீண்டானை பொல்லாவரக்கனை, பொல்லாவரக்கன் புள்ளின் வாய் கீண்டான். ராமன் புள்ளின் வாய் கீழலே, கண்ணன் புள்ளின் வாய் கீண்டது பகாசுரவா தான், அதை பற்றி சொல்லலே. அப்ப புள்ளின் வாய் கீண்டானை பொல்லாவரக்கனை, ஜடாயு என்கிற பக்ஷியினுடைய வாய் கீண்ட பொல்லாவரக்கனான ராவணனை கிள்ளி களைந்தானை, ராவணனை களைந்த ராமன் உட்டால். அப்ப கண்ணனே இல்லை, கண்ணனையும் ராமனையும் சேர்த்து பாடலாமான்னே விசாரம் எழுந்தோம். கண்ணனையே விட்டுட்டு ராமனை மட்டுமே பாடணும்னா இதுக்கு ரொம்ப தைரியம் வேணும். உண்டோன்னு கேட்டால் மனத்துக்கினியான்னு ராமனை மட்டும் சொல்ற தைரியம் இருக்கிறவள் இன்னும் எதைத்தான் பாடமாட்டா. கீழ்ப்பாசுரத்திலேயே மனச்சினத்தினால் தென்னிலங்கை கோமான செத்த மனத்துக்கினியான், ராமனுக்கு ஆண்டாள் கொடுத்திருக்கிற பெயர் பெண்களுடைய மனத்துக்கு ரொம்ப இனியவர்.
கண்ணனுக்கு ஆண்டாள் கொடுத்திருக்கிற பெயர் பெண்ணின் வருத்தம் அறியாத பெருமான். பெண்களுடைய வருத்தம் என்னதுன்னே தெரியாதவர். இது நாச்சியார் திருமொழி பாசுரம். இந்த பெண்ணின் வருத்தம் அறியாத இடத்துல நான் என்னன்னு சொல்லி என் காதலை புரிய வைக்க போறேன், இவருக்கு தெரியறதில்லை. ஒரு பத்து மாசம் சீத்தை பிரிஞ்சுட்டாளுங்கிறதுக்காக என்ன பாடு ராமன் பட்டார். இவருக்கு மட்டும் அந்த மாதிரி யாரானு பிரிஞ்சு போயிருந்தா திருப்தியா சாப்பிட்டு தூங்கியிருப்பார். ராமன் அப்படி இல்லவே இல்லை. எவ்வளவு சிரமப்பட்டு உண்ணாது உறங்காது ஒலிகடலை ஊடறுத்து ஓர் பெண்ணாக்க யாப்புண்டான். நைவதம்சான்ன மசகான்ன கீட்டான்ன சரீசிருப்பான். தன்னுடைய திருமேனியில் அணைவது ஊர்வது, பூரான் ஊர்ந்தா தெரியாதான், தேள் கடிச்சா தெரியாதான், சாப்பிட்டதில்லை தூங்கினதில்லை, ஒரு நாளும் ராமன் தூக்கிறதில்லை. சுப்தோபிச்ச நரோத்தமாக, அவன் கண்களில் தூக்கம் வாராது. ஒருவேளை தூங்கிட்டாலும் சட்டுன்னு ஒரு மணி நேரத்தில் எழுந்து கொண்டு சீதேது மதுராம் வாணீம் ஹா சீதே ஹா சீதே என்று ராமன் அலறிக்கொண்டே இருக்கிறான்கிற அடையாளங்கள்லாம் ஹனுமான் அசோகவனத்துல சீதை நடத்துல கதை சொல்லிட்டு இருக்கார். சீதே உன்னை விட்டு பிரிந்த ராமன் எவ்வளவு படுறான் பாத்தியானுட்டு. ஒரு பக்கத்துல சீதைக்கு மகிழ்ச்சி, ஓ இப்படிப்பட்ட நாயகன் ராமனானுட்டு. மற்றொரு பக்கத்துல வருத்தம், அப்படிப்பட்டவரை விட்டுட்டேனேனுட்டு. ஆக ரெண்டுமே மகிழ்ச்சி, இன்பமும் துன்பமும் மாறி மாறி சீதைக்கு வந்ததுன்னு சொல்லுவார்கள். ஆக ராமன் பெண்ணின் வருத்தம் அறிகிற எம்பெருமான், ஆனா கண்ணனோ பெண்ணின் வருத்தம் அறியாத பெருமான். இதுல இருந்து பார்த்தா ராமனுக்கு உத்தம நாயக லட்சணம் பொருந்தி இருக்கிறதா தெரியும். அதான் அந்த கோணத்துல பார்த்தா. ஆனா அந்த கோணத்துல மட்டும் பார்த்துட முடியுமா? ரெண்டுமே ஸ்ரீமன் நாராயணனுடைய அவதாரம். அப்படி பார்த்தா ராமனுக்கு ஏற்றம். இதே கண்ணனுக்கு வேண்டியவாளை கேட்டா என்ன சொல்லுவாள்னா, பதினாறாயிரத்தி நூத்தி எட்டு ஸ்திரீகளை கண்ணன் கல்யாணம் பண்ணிட்டார். ஒரே ஒரு ஸ்திரீயை ராமன் கல்யாணம் பண்ணிட்டான். அந்த ஒத்திய பத்து மாசம் விட்டுட்டான். இந்த பதினாறாயிரத்து நூறு பேரையும் அரை நிமிஷம் கூட எங்க கண்ணன் விடவே இல்லை. சாமர்த்தியம் இல்லைன்னா அழுதுதான் ஆகணும், வேற என்ன செய்ய முடியும்? நன்னா பிடிச்சிக்கிறதுக்கு சாமர்த்தியம் இருந்ததுன்னா அழாத இருக்கலாம். கண்ணனுக்கு அந்த சாமர்த்தியம் இருந்தது, விடவே இல்லை, அழவே இல்லை. சிரமப்படணும் அதுக்குன்னு அழணும்னு எழுதி வச்சிருக்கான்னா இங்க கண்ணன் சிரமப்படுறதுக்கு தயாரா இல்லை. சாமர்த்தியம் இருந்தது, கையில பிடிச்சிருந்தார். பத்தின ஒரு பத்னியும் பத்து மாசம் விட்டுட்டார். அதே பத்னியை அனுப்பிச்சே விட்டுட்டார் வால்மீகி ஆசிரமத்துக்கு. இதை போல ஏதாவது ஒரு சரித்திரம் கிருஷ்ணனுடைய கதையில உண்டோ? இப்படி பார்த்தா இதுக்கேற்றம், அப்படி பார்த்தா அதுக்கேற்றம். கைவிடக்கூடாதுங்கிறதுக்காக கிருஷ்ண சரித்திரம், விட்டுட்டாலும் அதற்காக நொந்து போக வேணுங்கிறதுக்காக ராமச்சரித்திரம். ரெண்டுத்திலேருந்து இருக்கிற நல்லத்தை தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர இதை பார்த்து அதை வெய்யறதோ அதை பார்த்து இதை வெய்யறதுக்காகவோ இல்லை, ஒரு அனுபவத்துக்காக ரசிக்கிறதுக்காகணும்னு வச்சுக்கலாமே தவிர கண்ணனோ ராமனோ யாரோ பகவான் பண்ணியிருக்கிற எதுவாக இருந்தாலும் நமக்கு ஆகர்ஷகமாக இருக்க வேண்டும். அது நம்ம மனசை ஈர்க்கணுங்கிறதான் பெரியோர்கள் அபிப்பிராயப்படுறா. இங்கிதம் நிமிஷிதஞ்ச தாவகம் ரம்யம் அத்புதம் அதிப்பிரியங்கரம். இங்கிதம் நிமிஷிதஞ்ச தாவகம், அது என்ன? நீ திரும்பு, தலையை தூக்கு, கண்ணை சிமிட்டு, சிரி, எங்களுக்கு பிடிக்கும். இங்கிதம் நிமிஷிதஞ்ச தாவகம். ஆனால் ஒன்னே ஒன்று தாவகம், அது நீ பண்ணதா இருக்கணும்.
யாரோ கண்ணை திருப்பினா புரட்டினாலாம் நாங்கள் சிரிக்க மாட்டோம். அது நீ பண்ணதாக இருந்தால் ரம்யம் அலங்கிருத்தம் அதிப்பிரியங்கரம், அது அழகாகவும் இருக்கு, எங்களுக்கு ரொம்ப பிரியமாகவும் இருக்கிறது. அது இது உது என்னலாவன அல்ல உன் செய்கை என்ன நைவிக்கும் முதுவைய முதல்வா என்று நம்மாழ்வார் பாடினார். அது இது உது எது வேணா நீ பண்ணு, நீ அதை பண்ணு இதை பண்ணு உதை பண்ணு எதை பண்ணு, அது நீ பண்ணதாக இருக்க வேணும். அது இது உது என்னலாவன அல்ல உன் செய்கை என்ன நைவிக்கும்னு ஆழ்வார் சாதிக்கிறார். ஆகையாலே புள்ளின்வாய் கீண்டான்னு கிருஷ்ணாவதாரம் வச்சுப்போம், அல்லது கீண்டானை பொல்லாவரக்கனை கிள்ளிக்கிளைந்தானேன்னு ராமாவதாரம் வச்சுப்போம். எதுவாக இருந்தாலும் பாடுவதற்கு ரொம்ப இனிமையா இருக்கிறபடியால் நாங்கள் பாடுறதுக்கு அழைக்கிறோம் பெண்ணே கள்ளம் தவிர்ந்து கல என்று கூப்பிட அந்த பெண் சேர்ந்தாள்ங்கிறது பதிமூணாவது பாசுரம்.